ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆகஸ்ட் 16ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வரலட்சுமி விரதம். ஒருத்தரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய ஒரு அற்புதமான விரத முறை அப்படின்னு பார்த்தோன்னா வரலட்சுமி விரதம். ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுது. இந்த விரதம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் பெண்கள் அனுசரிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த விரதம் பார்க்கப்படுது. பூவும் பொட்டும் சகல சௌபாகியங்களும் பெற்று குடும்பம் சிறந்தோங்க வேணும் அப்படின்னு நினைக்க சுமங்கலி பெண்களால் இந்த விரதத்தை கடைபிடிக்கப்படுது. ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதியும் விற்றிருந்தாங்களாம். அப்போது பார்வதி தேவிக்கே சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய விரத முறை அப்படின்னா எது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அப்போது பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிவபெருமான் கிட்ட போய், சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவங்களோட குடும்பத்தில் சகல துக்கங்களும் இருந்து நீங்க பெற்று சுகமான வாழ்வு கிடைக்கும், சகல சௌபாகியங்களும் நிறைஞ்சிருந்து எல்லா விதமான செல்வங்களும் அங்கே வந்து சேரும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை கேட்ட பரமசிவன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த விரதம் என்ன அப்படின்னு சொல்லப்போனால், மகாலட்சுமி தேவியை வணங்கி மகாலட்சுமி தேவியை மனதார பிரார்த்திச்சு செய்யக்கூடிய இந்த வரலட்சுமி விரதம் தான் அப்படிப்பட்ட எல்லா விதமான கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்கி ஒரு குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைஞ்சு இருந்து சகல சௌபாகியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வரலட்சுமி விரதத்தை தான் மேற்கொள்ளணும் அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எடுத்துரைச்சிருக்காங்க. இந்த விரதம் உண்டான முறை, அதாவது விரதத்தோட வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு காலத்தில் மகத தேசத்தில் குந்தினாபுரம் அப்படிங்கிற ஒரு பட்டினம் இருந்திருக்கு. அந்த பட்டினத்தில் சாருமதி அப்படிங்கிற ஒரு பதிவிரதை இருந்திருக்காங்க. அவங்க லக்ஷ்மி தேவியை மனதார நினைத்து தினமும் லக்ஷ்மி தேவி, அதாவது அனுதினமும் ஒரு நாளில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தில் எப்போதுமே மகாலட்சுமி தேவியவே மனதார நினைத்து பூஜித்துட்டே இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பதிவிரதை அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட கணவன் உஞ்ச விருத்தி மூலம் கொண்டு வரக்கூடிய அரிசியை வச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே பசியார சமைச்சு கொடுத்து அவங்க பசியாறி வந்துட்டு இருந்திருக்காங்க. கருணையே வடிவான வரலட்சுமி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பதிவிரதையான சாருமதி அவங்களுக்கு நம்மளையே நினச்சி அனுதினமும் விரதம் இருக்கக்கூடிய, நம்மளை பூஜிக்கக்கூடிய இவங்களை அந்த சாருமதிக்கு நம்ம அனுகிரகம் வழங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வரலட்சுமி தேவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், பதிவிரதையான சாருமதியோட கனவுல தோன்றி, சாருமதி, உன் பக்தியால் நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன், உனக்கு அனுகிரகம் செய்யணும்னு நானே வந்திருக்கேன். நீ ஆவணி மாதம் பூர்வபட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில என்ன நீ பூஜித்து உன்னோட கோரிக்கைகளை நீ வைத்த அப்படின்னு சொன்னால் உன்னோட கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி கனவுல மறைஞ்சிட்டாங்களாம். அதை கேட்ட சாருமதி தன்னோட கனவுலேயே வரலட்சுமி தேவியே, அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து தேவியை வழிபாடு செஞ்சுருக்காங்க. காலையில் எழுந்தோன்னே தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்யும் வழிமுறைகளை வரலட்சுமி தேவி கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த அவங்களோட குடும்பத்தார்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி எனக்கு கனவுல வந்தது அப்படின்னு சொன்னோன்னே எல்லோருமே சந்தோஷப்பட்டு அந்த அதாவது ஆவணி மாதத்துக்கும் பௌர்ணமிக்கும் முந்தைய வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லோருமே விரதம் இருந்து மகாலட்சுமி தேவியை வழிபடுறது அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அன்றைய தினம் அதிகாலையிலேயே கண் விழித்து தான் தந்த கனவுப்படியே எல்லாருமே அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாக புதிய ஆடைன்னு சொல்லுவோம் இல்லையா, புதிய ஆடையோ இல்லை இருக்கிறதுல சுத்தமான ஆடையோ எடுத்து உடுத்திட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நீராடி நல்ல வஸ்திரத்தை அணிஞ்சிட்டதுக்கப்புறம் பூஜை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேகரிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு வீட்டில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து, அதாவது கிழக்கு முகமாக இருக்கணும் அந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்து பூஜை பண்ணுறவங்க வடக்கு முகமாக உட்காந்து பூஜை பண்ணணும். ஸோ எல்லா ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே சுத்தமாக தொடச்சி வண்ண பொடிகளால் மாக்கோலம் இட்டுட்டு வரலட்சுமி தேவிக்கு கும்பம் வச்சு அந்த கும்பத்து மேலே அன்னை வரலட்சுமி தேவியோட முகத்தை வச்சு ஒரு அம்மனை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து உங்களுக்கு வெளியிலேயே அம்மனே அமர்ந்திருக்கிற மாதிரி சிலைகள் அந்த அலங்காரம்லாம் செஞ்சே விற்கிறாங்க. பூஜை செய்கிறவங்க நிறைய பேர் அதை யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை வாங்கி இது பண்ணியிருப்பீங்க. அது என்ன, எப்படி பூஜை பண்ணணும், அந்த வழிபாட்டு முறை என்ன, எந்த நேரம் அப்படிங்கிறத நம்ம தனி வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ அந்த வரலட்சுமி தேவிக்கு ஒரு அந்த சாருமதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சு அதில் முன்னாடி தொடச்சதில் மண்ண பொடிகளால் எப்போதுமே மகாலட்சுமி தேவிக்கு உகந்த மலர் தாமரைன்னு சொல்லுவோம். ஸோ தேவிக்கு முன்னாடி தாமரை கோலமிடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ தாமரை கோலமிட்டு வண்ண பொடிகளால் அலங்காரம் பண்ணி அது மேலே நுனி வாழை இலையை போட்டு அதில் முழுவதுமாக பச்சரிசியை பரப்பி வச்சு அது மேலே அந்த பித்தளை சொம்பில் மாவிலையெல்லாம் வச்சு தேங்காய் வச்சு கலசம் மாதிரி ரெடி பண்ணாங்க இல்லையா, அதை வச்சுட்டு அந்த கலசத்து மேலே மலர் மாலைகளை போட்டு அலங்காரம் செஞ்சு வரலட்சுமி தேவியை அந்த கலசத்தில் இருக்கிற மாதிரி ஆவாகனம் செஞ்சு முழு மனதோடையும் பக்தியோடையும் சிரத்தையோடையும் தனக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தேவியோட மந்திரங்களை சொல்லி மகாலட்சுமி தேவியை பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த பூஜையில் சாருமதியும் அவளோட வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களும் சேர்ந்து சிரத்தையோட பங்கேற்று வரலட்சுமி தேவியை, அதாவது 9 முடிச்சு கொண்ட சரடு அப்படிங்கிறது ரெடி பண்ணணும். அதாவது மஞ்சள் கயிறில் 9 முடிச்சுகள் போட்டு அந்த மஞ்சள் சரடை ரெடி பண்ணி அதை வலது கையில் கட்டிக்கிட்டு மகாலட்சுமி தேவியை வரலட்சுமி தேவியை பூஜை செஞ்சு வரலட்சுமி தேவிக்கு 9 விதமான பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைச்சி கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கியிருக்காங்க. விரதம் முடிஞ்சு அனைவருமே பிரசாதம் பெற்றுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. போகும்போது அந்த பெண்களோட வீடுகள் அனைத்துமே மாட மாளிகையாகவும் ஆடம்பரமாகவும் காட்சியளிச்சிருக்கு. அதை கண்ட மக்கள் அந்த பூஜையில் பங்கேற்ற அனைவருக்குமே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கு. இது எல்லாமே சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையோட மகிமையால் தான் ஏற்பட்டது அப்படின்னு அனைவருமே நம்பி அதை தெரிஞ்சு எல்லாருமே வந்து சாருமதிக்கு ரொம்பவும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவங்க மட்டும் இல்லைங்க, இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க வரலட்சுமி தேவியோட அருளை பெற்று தங்களோட பக்திக்கான நற்பலன்களை அடைய முடியும். அதாவது விரதம் இருக்கிறவங்களும் சரி, அந்த விரதத்தில் கலந்துக்கிறவங்களும் சரி, அந்த விரதத்தோட பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றவங்களும், அந்த விரதத்துல இருந்து பிரசாதத்தை எடுத்துக்கக்கூடிய சுமங்கலியும் அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு வரலட்சுமி பூஜையோட வரலாறுலேருந்து நமக்கு தெரியுது. இந்த ஒரு அற்புதமான நற்பலன்களை அடைவது உறுதி. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க வரலட்சுமி தேவியோட அருளை பெற்று அவங்களோட பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி. அவங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல சங்கடங்களும் தீர்ந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறுவது உறுதி அப்படின்னு பார்வதிக்கு இந்த வரலட்சுமி தேவி விரதத்தை பற்றின இந்த சிறப்புகளை சிவபெருமானே எடுத்துரைத்ததாக வந்து பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவபெருமானால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தோட மகிமையை சொல்கிறவங்களுக்கும் சொல்ல கேட்குறவங்களுக்கும் விரதம் இருக்கிறவங்களுக்கும் அதை விரதம் இருந்து பூர்த்தி செய்கிறவங்களுக்கும் அந்த விரதத்தில் கலந்துக்கிட்டு மகாலட்சுமி தேவியை வணங்குறவங்களுக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் புத்திர பாக்கியமும் தீர்காயுசும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்வும் எந்தவித கஷ்டங்களாக இருந்தாலும் இந்த சங்கடங்கள் அனைத்துமே நொடி பொழுதுல தீரும் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. ஸோ பார்வதி தேவிக்கே சிவபெருமான் எடுத்துரைத்த இந்த அற்புதமான வரலட்சுமி விரதத்தை நாளைய தினம் கடைபிடிச்சு எல்லோரோட வாழ்க்கையிலையும் ஐஸ்வர்யம் பெருகணும்னு நானும் மகாலட்சுமி தேவியை வேண்டிக்கிறேன். விரதம் இருக்கக்கூடிய நேரம் எப்படி விரதம் இருக்கணும், கும்பம் வச்சு எப்படி விரதம் இருக்கணும், கும்பம் வைக்க முடியாதவங்க மகாலட்சுமி தேவியோட படத்தை வச்சு வீட்லேயே எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின தனித்தனி பதிவுகளை நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரலட்சுமி விரதத்தோட வரலாறு நற்பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு விரதத்தை நம்ம சாதாரணமாக மேற்கொள்கிறத விட அதை பற்றின வரலாறையும் நற்பலன்களையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த விரதம் இருக்கும்போது அதற்கான பலன்களும் பல மடங்கு அதிகம், நமக்கும் ஒரு திருப்திகரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல விரத முறைகள் இறைவனோட விசேஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மற்ற வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.